நான் நான் சொல்றேன், ஓட்டு காசு கொடுக்குற கையை பிடிச்சுக்கிறங்க. இந்த காசு ஏதுப்பா? ஏது? காலையிலிருந்து வேலை பார்க்குறப்பா, ஆறு மணி வரைக்கும் வெம்பாடு படுறேன். நான் உன்ட்ட கையேந்தி நிற்கிறேன். நீ ஒரு வேலையும் செய்யாம காசு எனக்கு கொடுக்குற அளவுக்கு காசு உன்ட்ட எப்படி வந்துச்சு? இதான் என் பெற்றோர்களை, என் தம்பிதங்களை சுரண்டல், வர்க்க சுரண்டல். உழைக்கும் மக்களின் வேர்வையும் ரத்தத்தையும் உழைப்பையும் சுரண்டி கொடுத்த பெருச்சாலிகள் இவர்கள். ஊழலை ஒழிக்கணும்னு எல்லாருமே பேசுறீங்க, லஞ்சத்தை ஒழிக்கணும்னு எல்லாருமே பேசுறீங்க, வெறுக்கிறீங்க. அப்புறம் யார் கொடுக்குறா, யார் வாங்குறா? யார் இந்த என் முன்னாடி இருக்கிற யார் லஞ்சத்தை ஆதரிக்கிறீங்க? யார் ஊழலை ஆதரிக்கிறீங்க? எல்லாரும் ஊழலை எதிர்க்கிறோம், எல்லாரும் லஞ்சத்தை வெறுக்கிறோம். ஆனால் யார் கொடுக்கிறா, யார் வாங்குறா? இது எங்க பிறக்குது? இந்த ஊழல் லஞ்ச சிந்தனை எங்க பிறக்குது? பிறருக்கு கிடைக்காதது தனக்கு கிடைக்க வேண்டும் என்கிற தன்னல சிந்தனையில் பிறக்குது. என் அன்பிற்குரியவர்களே, பத்து இடம் தான் மருத்துவ இடம் இருக்கு, ஆனால் நூறு பேர் வரிசையில் இருக்காங்கன்னா என்ன விலை கொடுத்து எனக்கு வாங்கிடணும்னு நினைக்கிறேன், அதுலதான் பிறக்குது.